எல்லாருக்கும் வணக்கம். பாஞ்சாலி சபதத்தில் பாரதியார் வந்து ஏழையாகி இறங்குதல் உற்றான் அப்படின்னு சொல்லி துரியோதனன் நினச்சி பாடுவார். ஏன்னா தருமனுடைய செல்வத்தோடு ஒப்பிட்டதால் தான் ஒரு பஞ்சை பராரி என்பது துரியோதனரோட நினைப்பு. அதனால் பொறாமையில் புலம்பி ஏழையாக அழுகிறான் அப்படின்னு சொல்லி பாடியிருப்பார். இது ரெண்டாவது நிகழ்வு பார்த்திங்கன்னா, குடிப்பது தவறல்லவா அப்படின்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட சொன்னோன்னு வச்சுக்கோங்க. குடிச்சிட்டு தெருவில் விழுந்து கிடக்கிற பலரை விட நான் எவ்வளோ மேலுன்னு சொல்லி அற விஷயத்தில் தாழ்ந்தவர்களோடு ஒப்பிட்டு திருப்தி அடைவாங்க. இப்போ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் வந்து நினச்சி பாருங்கள். எப்போவுமே பொருளாதார விஷயத்தில் பார்த்திங்கன்னா நம்ம விட குறைந்தவர்களோடு தான் ஒப்பிட்டு திருப்தி அடையணும். அறம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் பார்த்திங்கன்னா உயர்ந்தவர்களோடு ஒப்பிட்டு நம்மளை இன்னும் உயர்த்திக்க தான் பார்க்கணுமே தவிர இதுக்கு எதிர்மறையாக நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. என்றைக்குமே போதுன்ற மனசும் நமக்கு வந்து வராது.